பிரைஸ் லார்ட். இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் வசனம் 31ஐ வாசிப்போம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களை கைவிடாத கர்த்தர், நான் உங்களை கைவிட மாட்டேன். மனிதர்கள் நம்மை கைவிடலாம், சூழ்நிலைகள் நம்மை கைவிடலாம், உயிருக்குயிராய் நேசித்தவர்கள் நம்மை கைவிடலாம், உண்மையாய் இருந்தவர்கள் நம்மை கைவிடலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை கைவிட மாட்டேன். அப்படின்னா கர்த்தர் நம்மை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். அவர் இரக்கம் உள்ளவர் தான், அவர் தயவு உள்ளவர் தான், அவர் அன்புள்ளவர் தான். அவர் கைவிட மாட்டார், அவர் அழிக்க மாட்டார். அவர் உடன்படிக்கையிலே, அதாவது தான் விட்ட ஆணையிலே அவர் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர மாட்டார். ஆனாலும் நாம் பல நேரங்களிலே கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறோம். காரணம் என்ன? கர்த்தர் ஏன் நம்மளை கைவிடுகிறார்? அநேக நேரத்திலே மனிதர்கள் கைவிட்டாலும் பரவாயில்லைங்க, எப்படியோ ஒன்று நம்ம தக்கி முக்கி வாழ்ந்தரலாம். ஆனால் தேவன் கைவிடும் போதுதான் நம்முடைய நிலை மிகவும் பரிதாபமான நிலையாக இருக்கிறது. ஆகையாலே தேவன் நம்மை கைவிடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் எப்படி வாழ வேண்டும், நான் எப்படி நடக்க வேண்டும், நான் எவைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறதோ அவைகளை இன்றைக்கு நாம் தியானம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மை கைவிடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லது எப்படி வாழ வேண்டும், என்னுடைய வாழ்க்கை முறையை நான் எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய வசனத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு மூன்று காரியங்களை நாம் தியானிப்போம். பாருங்க, தேவன் நமக்கு நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிறதான செய்தியை பல இடங்களில் சொல்லிருக்கிறார். ஆனால் இந்த வசனத்தின் அடிப்படையிலே மூன்று காரியங்களை நாம் தியானிப்போம். முதலாவது, தேவன் நம்மை கைவிடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி வாழ வேண்டும் என்றால் நாம் எச்சரிக்கையாக வாழ வேண்டும். அதாவது ஆண்டவர் எவைகள்லாம் சொல்லியிருக்கிறாரோ அவைகளுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் எவைகளெல்லாம் சொல்லியிருக்கிறாரு? பல நம்பிக்கையுள்ள மக்கள் மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால அவர்களோட நீங்க ஒத்து போகக்கூடாது, அவர்களோட இணைந்து போகக்கூடாது, அவர்களுடைய தெய்வங்களை பின்பற்றக்கூடாது, அவர்களுடைய வழிகளை பின்பற்றக்கூடாது, அவருடைய பாரம்பரியங்களை பின்பற்றக்கூடாது, அவர்களோடு நாம் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து கொள்ளக்கூடாது, சிருஷ்டிகரை தொழுது கொள்ளாமல் சிருஷ்டியை நாம் தொழுது கொள்ளக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறதை நம்மால பார்க்க முடியும். அதாவது ஆண்டவர் எவைகளெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரோ அவைகளுக்கெல்லாம் நாம் எச்சரிக்கையாய் இருக்கும்போது, ஆண்டவர் சொல்லுகிறதான காரியங்களை நாம் அசட்டை செய்தோ, மறுதலித்தோ, அற்பமாய் எண்ணோ, புறக்கணித்தோ நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தும் போதுதான் நாம் தேவனாலே கைவிடப்படுகிறோம். தேவன் நம்மை கைவிட்டவராக நமக்கு காணப்படுகிறார். ஆகையாலே இந்த காலை வேளையிலே எச்சரிக்கையோடு வாழும்போது நிச்சயம் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். இரண்டாவதாக என்ன காரியம் அப்படின்னா, கோபமூட்டாது இருங்க, அதாவது அவரை கோபப்படுத்தாது இருங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா தேவன் பட்சிக்கிற அக்கினி, அவர் எரிச்சல் உள்ள தேவனாய் இருக்கிறார். பாருங்க, தேவன் இரக்கமுள்ளவர் தான், கருணையுள்ளவர் தான், தயவுள்ளவர் தான். நிறைய பேருடைய பிரசங்கங்கள் ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், கருணையுள்ளவர், தயவுள்ளவர், அதை மாத்திரம் நம்ம சொல்லி கொண்டிருக்க கூடாது. அவருக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது. அவர் எரிச்சல் உள்ள தேவன். அவருக்கு இன்னொரு கேரக்டர்ஸும் இருக்கிறது. அது என்னன்னா, அவர் எரிச்சல் உள்ள கர்த்தராய் இருக்கிறார். அவர் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். அவன் பட்சிக்கிற அக்கினி. அவர் இரக்கமுள்ளவர் தான், தயவுள்ளவர் தான். ஆனால் நீங்கள் அவரை கோபப்படுத்தும் போது அவர் பட்சிக்கிற அக்கினியாக மாறிவிடுகிறார். அதாவது தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து கர்த்தர் வேண்டாம் என்று சொல்லி அவரை நிராகரித்து அவரை தள்ளிவிட்டு வேறே தெய்வங்களை நாம் ஆராதிக்கவோ இல்லை மனிதர்களை ஒரு விக்கிரகமாக வணங்கவோ, கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல மனிதனை வச்சு அவங்கள மேல தூக்கி கொண்டாடுவதோ, தேவன் அதை பார்த்து அவர் எரிச்சல் அடைகிற தேவனாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நீங்க செய்யக்கூடாது அப்படின்றத ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்றாரு. நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா உங்களை கைவிட்டுருவேன். அதாவது மனுஷங்களை ஒரு விக்கிரகமா மாத்தாதீங்க, பெரிய பெரிய நபர்களை யாரையும் விக்கிரகங்களா மாத்தாதீங்க, நடிகர்களை ஒரு விக்கிரகங்களா மாற்றாதீங்க, அரசியல்வாதி தலைவர்களை ஒரு விக்கிரகங்களா மாத்தாதீங்க. இந்த பூமியிலே தேவனுடைய ராஜ்யத்திலே பெரிய லெவல்ல இருக்கிற யாரையும் விக்கிரகமா மாத்தாதீங்க. ஏன்னா அப்படி மாத்தனா அவர் எரிச்சல் உள்ள தேவனாய் காணப்படுகிறார் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, மூன்றாவதாக நாம் கர்த்தரை தேடும் போது நாம் கைவிடப்படுவதில்லை. அப்ப கர்த்தரை யார் தேடலையோ அவர்கள் நிச்சயம் கைவிடப்படுவார்கள். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்கள் ஒரு நாளும் ஒரு காலமும் ஆண்டவர் அவர்களை கைவிட மாட்டேன் என்று நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் மூன்றாவதாக தேவன் நம்மை கைவிடக்கூடாது என்று சொன்னால் நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் யாரை தேடிக்கொண்டிருக்கிறோம்? எதை தேடிக்கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு நீங்க கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறதுக்கு எதை எதையோ தேடி போனதுனால தான் இன்னைக்கு கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறீங்க. யார் யாரையோ தேடி போனதுனால தான் இன்னைக்கு கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த கைவிடப்பட்ட அனுபவத்திற்கு நான் காரணம் இல்லை, நீங்க தான் காரணம். ஏன் இந்த வசனத்திலே நாம் பார்க்கும்போது, நாம் தேவனிடத்தில் நெருங்கி வரும்போது, நம்முடைய தவறுகளெல்லாம் உணர்ந்து அவரை தேடும்போது அவரை நாம் கண்டடைவோம், நாம் மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். தேவனிடத்திலே வரும்போது ஒரு அரைகுறை மனசோட இல்லை, ஒரு முழு மனதோட, முழு ஆவியோட, முழு பலத்தோட, முழு சிந்தையோட நாம் அவரை தேடும்போது நிச்சயம் அவர் நம்மை கைவிட மாட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அல்ல, நம்முடைய இருதயங்களை கிழித்து அவரிடத்திலே திரும்பும் போது, நம் பாவங்கள் எல்லாம் வெறுத்து தள்ளிவிட்டு அவரிடத்திலே திரும்பும் போது நிச்சயம் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரை நீங்க தேடுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களை கண்டிப்பா கைவிட மாட்டார். At any cost, என்ன விலை கொடுத்தாகிலும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார், கர்த்தர் உங்களை நடத்துவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். தேவன் தம்முடைய மகிமையினாலும் தம்முடைய ஐஸ்வர்யத்தினாலும் உங்களை நிரப்புவார். ஒரு காலகட்டத்தில் அவருக்கு சத்துருக்களா இருந்தோம், அவருக்கு பகைஞரா இருந்தோம், அவருக்கு துரோகியா இருந்தோம், நம்ம இருளின் பிள்ளைகளா இருந்தோம். அப்பொழுதே அவர் நம்மை சாத்தானுடைய கையிலையும் மனுஷனுடைய கையிலையும் நம்மளை விட்டு கொடுக்காதவர் அவரை தேடும் போது நம்மளை விட்டு கொடுப்பாரா? நிச்சயம் விட்டு கொடுக்க மாட்டார். ஆகையால் இந்த காலை வேளையிலே நீங்கள் கர்த்தரை தேடும் போது அவர் நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார், கைவிட மாட்டார். நீ என்னை தேடும் போது நிச்சயம் நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. அதாவது ஆண்டவர் சொல்றார், நான் உன் மீது இரக்கமாய் இருப்பேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை அழிக்க மாட்டேன், நான் உனக்கு ஆணையிட்டு கொடுத்த என்னுடைய உடன்படிக்கையை நான் மறக்க மாட்டேன் அப்படின்றதுதான் ஆண்டவருடைய மிகப்பெரியதான வாக்குத்தத்தமா இருக்கிறது. ஆகையால் இந்த காலை வேளையிலே கண்களை மூடி ஜெபியுங்கள். ஆண்டவரே, நான் கைவிடப்பட்ட நிலைமையில் இருப்பதற்கு நீர் காரணம் அல்ல, நான் தான் காரணம், என்னுடைய குறைவுகள் தான் காரணம், என்னுடைய முட்டாள்தனம் தான் காரணம். ஆகையால் என்னை மன்னியுங்க. நான் இனி இன்னைக்கு இந்த மூன்று காரியத்தின் அடிப்படையில் என்னை பரிசோதித்துக் கொண்டு இன்னும் உம்மை ஆண்டவரே உண்மையாய் தேட, உண்மையாய் உமக்காய் வாழ, நீ சொல்வதெல்லாம் கேட்டு நடக்கிற மகனாக மகளாக என்னை மாற்றும் என்று சொல்லி தேவ கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே, ஒருவேளை அவர்கள் கைவிடப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் உணர்வார்கள் என்று சொன்னால், ஆண்டவரே, இந்த மூணு காரியத்தை அவர்கள் செய்து மீண்டும் தேவனுடைய கரம் பிடிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு உணர்வோடு கூட வாழ்வதற்கு, தேவனாலே காப்பாற்றப்பட்ட, தேவனாலே கரம் பிடித்து நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கைக்கு நேராக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கொண்டு வர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம் திருக்கரம் தாங்கட்டும், வழி நடத்தட்டும், ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.